ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதித்து உங்களை பெருக செய்வார். எந்தவித சோர்வும் இல்லாமல், எந்த விதமான கலக்கமும் இல்லாமல் இந்த நாளை கர்த்தருக்கு முன்பதாக தேவனுடைய கரத்திலே கொடுத்து நீங்கள் செயல்படும் பொழுது நீங்கள் செய்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தர் அதற்குண்டான பலனை தருவார். எந்த ஒரு மனிதர்களையும் முன்பாக வைக்காமல் கர்த்தரை முன்பாக வைத்து செயல்படுங்கள். எத்தனை விதமான எதிர்ப்புகள், எதிரான காரியங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் உங்களை விட்டு அப்புறப்படுத்தி உங்களுக்கு நன்மை செய்கிறவர் உங்களோடு கூட இருப்பார். தீமையை நன்மையாய் மாற்றுகிறவர். உங்களுக்கு விரோதமாக, உங்களுக்கு எதிரான காரியங்களை மனிதர்கள் செய்யும்படியாக வந்தாலும் தேவன் அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றுகிறவர். கர்த்தரை சார்ந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை முன்பதாக வைத்து நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அவர் உங்களை வழிநடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை தேவன் பரலோகத்திலிருந்து கட்டளையிடுவார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்ற வார்த்தையின்படியாக கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய உதவிகளையும் ஒத்தாசைகளையும் கொடுத்து எந்த விதமான தீங்கும் அணுகாமல் உங்களை பாதுகாப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். எனவே நீங்கள் முழுமையாக உங்களை தேவ சமூகத்திலே அர்ப்பணித்து இந்த நாளில் நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக செய்யும் பொழுது நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் காரிய சித்தி உள்ளவர்களாய் இருப்பீர்கள். தேவன் உங்களுக்கு வேண்டிய பலனையும் நன்மைகளையும் கொடுத்து உங்களை உயர்த்துவார். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.